ஹஜ்ரத் கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்தாளி இல்லாம சாப்பிடுறது இல்லை. ஒரு நாள் அவங்க எழுந்திருச்சா விருந்தாளி கிடைக்கல, அவங்களும் சாப்பிடல. எழுந்திருச்சு ஓடி வர்றாங்க, எங்கேயாவது யாராவது ஒரு விருந்தாளி கிடைக்க மாட்டாரா, நம்ம கூட வச்சு சாப்பிடணுமேண்டு ஓடி வந்தால் ஒருவர் படுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 70 வயசான முதியவர். அவரை தட்டி எழுப்பினார்கள். அவர் இப்ராஹிம் ஹலீலுல்லாவை பார்த்தபோது எழுந்திருக்கிறார். நம்ம வீட்டில் சாப்பிடணும் வர்றீங்களாண்டு. சரி வர்றேன்டார். அவர் சாப்பிடல, பசியா இருக்கிறார், வயசு 70 இருக்கும். எழுப்பி கூப்பிட்டு வருகிறார்கள். எங்கே? எங்கோ ரோட்டில் சென்று எங்கேயும் ஒரு பலகையில் படுத்திருப்பவரை தட்டி எழுப்பி என் வீட்டின் விருந்தாளியாக வாருங்கள். அவர் வந்த பின்னால் உணவை எடுத்து வைத்து அவரோடு உட்கார முனைகிறார்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் உடனே ஒரு செம்பில் தண்ணீர் வேணும் என்று கேட்கிறார். தண்ணீரை கொடுக்கிறார்கள். அந்த தண்ணீரில் கையையும் முகத்தையும் கழுகி கொண்டார். கழுகிவிட்டு நேரா அவர்களின் வீட்டு வாசலில் நின்று முன்னால் உதயித்துக் கொண்டிருக்கிற உச்சியில் இருக்கிற சூரியனை அவர் நமஸ்காரம் பண்ணுகிறார். சூரிய ஆராதனை செய்கிறார். முகம் கழுகி கை கழுகி அதற்கு பின்னால் தன்னுடைய வீட்டில் உச்சியில் நிற்கிற சூரியனை நமஸ்காரம் செய்கிறார். கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கோபம் வருகிறது. ஏன்? அவர்கள் ஏகத்துவத்தின் தந்தை, ஏகத்துவத்தின் தந்தை. சூரியன் ரப்பாக இருக்குமா? இல்லை, இல்லை. சந்திரன் ரப்பாக இருக்குமா? இல்லை, இல்லை. அது நட்சத்திரம் ரப்பா? நட்சத்திரத்தை பார்த்து, அதற்கு பின் சந்திரனை பார்த்து, சூரியனை பார்த்து, இவைகளெல்லாம் என் ரப்பு இல்லை என்று ரப்பை தேடி அறிந்தவர்கள் கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், இதோ 70 வயது தாண்டியதற்கு பின்போம் ரப்பை அறியாமல் சூரியனை அல்லவா நமக்கு முன்னால் நமஸ்காரம் செய்கிறார். கையில கொடுத்த செம்பை வாங்கிட்டு கோபத்தோடு, உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்க விருப்பம் இல்லைன்றாங்க. விருந்து கொடுக்க விருப்பம் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காரணத்தை எல்லாம் சொல்லல. அவர் சூரியனை வணங்கியது பிடிக்கல, காரணம் சொல்லவில்லை. உங்களுக்கு நான் விருந்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னாங்க. அந்த மனுஷனும் கோபப்படல, செம்ப கையில கொடுத்துட்டு போயிட்டார். மனிதர்களில் தான் எத்தனை ரகம். இன்பம் வந்த போதும் துன்பம் வந்த போதும் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிற போதும் மனதில் பொறுமையும் இன்னொரு பக்கம் அமைதியையும் கடைபிடிக்கிறவர்கள் அவர்கள்தான் மனித குலத்தின் சிகரங்கள். மனித குலத்தின் சிகரங்கள். நம் மீது தீய வார்த்தைகளை தூய வார்த்தைகளை அள்ளித்தரும் போதும் அமைதி என்பது ஒரு வாழ்க்கை இல்லையா? அதுதான் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை.
இங்கே ஒரு வகையில் அவர்களுக்கு சங்கடம். படுத்தவர்களை எழுப்பி கூப்பிட்டு வந்து வீடு வரையிலும் வந்து உட்கார வைத்து உண்ண கொடுப்பதாக வாக்களித்து விட்டு அவர்களின் செயல்கள் சிலதை பார்த்துவிட்டு உங்களுக்கு நான் விருந்து கொடுக்க விருப்பமில்லை என்ற போது அவர் கோபப்படும் நியாயம் இருக்கிறது. எப்படி கூப்பிட்டு வந்தீர்களே, அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறேன், ஏன் இல்லை என்கிறீர்கள்? காரணம் எல்லாம் கேட்கவில்லை. அவர் பெரிய மனுஷன், பெரிய மனுஷராகவே நடக்கிறார். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பல பேர் பெரிய மனிதர்கள் அவர்களின் செயல்களால் சொற்களால் ரொம்ப சின்ன பிள்ளையாக மாறிவிடுகிறார்கள். சிறுமை குணம் வந்து விடுகிறது. பெரிய மனிதர்கள் அவர்களின் செயல்கள், அவர்களின் சொற்கள், அவர்கள் ரொம்ப சிறுமைத்தனத்துக்கு போகிறார்கள். இல்லை, நம்முடைய தன்மை மகத்தானது. நாம் சின்னவர்களாக இருக்கும் போதும் பெரிய மனிதர்களின் தன்மைகள் பிறக்க வேண்டுமே. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிட்ட போது அல்லாஹ் கூப்பிட்டான் இப்ராஹிமை. இப்ராஹிமை கூப்பிட்டான், இப்ராஹிம் என்ன வேலை செய்தீர்கள்? என்ன வேலை செய்தீர்கள்? என் அடியான் அவர்களுக்கு உங்க வீட்டில் இன்னைக்கு நான் ரிசுக்கு ஏற்பாடு செய்திருந்தேங்கிறான். நல்ல கவனிக்க, என் அடியான் அவருக்கு உங்கள் வீட்டில் விருந்தா ஏற்பாடு செய்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் அவருக்கு சாப்பாடு. முசாஃபர்களை பொறுத்தவரையில இன்னைக்கு நீங்க கொடுப்பீங்க, நாளைக்கு நான் கொடுப்பேன், நேற்று இன்னொருவர் கொடுத்திருப்பார். நம்ம நினைக்கிறோம் நம்ம வீட்டுல சோறை கொண்டு கொடுத்துட்டோம், அவர் அவர் வீட்டுல கொண்டு இருந்து புரோட்டாவை கொடுத்தோம் நினைக்கிறார். இல்ல, அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல அவருக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். என் மனசுல போட்டான் அவருக்கு கொடுண்டு, உங்க மனசுல போட்டான் அவரை கொண்டு கொடுண்டு. உழைக்கிறவர்களுக்கு வேறு ஒரு விதம், படுக்கையில் இருப்பவர்களுக்கு வேறு ஒரு முறை, ரோட்டில் படுப்பவர்களுக்கு வேறு ஒரு முறை, எங்கோ யாசிக்கிறவர்களுக்கு இன்னொரு வகையில். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவன் அன்பாளன், அவன் தன்னை இரக்கமுள்ளவன் என்கிறான். என் ரஹமத் மிகப்பெரியது என்கிறான். உலகத்தில் பசியால் மரணித்தவர்கள் குறைவானவர்கள். பசியில மௌத்து ரொம்ப குறைவு. கொடுப்பதும் எல்லா இடத்திலும் எல்லா நிலையிலும் இருப்பவர்களுக்கு யாரை வச்சு எங்க ரிசுக்க கொடுக்கணுமோ கொடுத்துறான். அல்லாஹ் கண்டிக்கிறான். கலீலுல்லாஹ் இப்ராஹிம் நபியை கூப்பிட்டு என்ன வேலை செய்தீர்கள்? இன்றைக்கு உங்க வீட்டில் அவருக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தேன், என் அடியானை வீட்டு வாசல் வர வைத்து அனுப்பி வச்சிட்டீங்களே பாவான்னு கேட்டானா அல்லாஹ். கலீலுல்லாஹ் சொன்னாங்க, ரப்பே உனக்கு பிடிக்காத வேலை இல்லையா? அவர் சூரியனை அல்லவா நமஸ்காரம் செய்தார், எப்படி நான் சாப்பாடு கொடுப்பேன்? அல்லாஹ் கேட்டான், இப்ராஹிமே இன்றைக்கா 70 ஆண்டுகள் அவருக்கு வயசாச்சு, 70 வருஷத்தில் ஒரு நாளும் அவர் சூரியனை தவிர வேறு யாரையும் வணங்கியதில்லை, என்னை அவர் வணங்கியதே இல்லை, இதுவரைக்கும் ஒரு நாள் நான் அவரை பட்டினி போட்டதில்லை.
70 ஆண்டுகள் அவர் சூரியனோடு இருக்கிறார், அதை வணங்குகிறார். நான் பசியில் போட்டேனா, பட்டினி போட்டேனா? இன்றைக்கு அவருக்கு ரிசுக்கு உங்க வீட்டில் கொடுத்தேன், இப்படி அனுப்பி வச்சிட்டீங்களே பாவா. ஓடி போகிறார் இப்ராஹிம். அவரை மீண்டும் கையை பிடித்தார். வாருங்கள் எங்கள் வீட்டுக்கு. அவர் வீட்டு வாசலுக்கு வந்தார். உட்காருங்கள் சாப்பிட என்றார். இப்போதுதான் அவர் வாய் திறக்கிறார். ஏன் திரும்ப அனுப்பினீர்கள்? ஏன் திரும்ப அனுப்பினீர்கள்? ஏன் மீண்டும் கூப்பிட்டு தருகிறீர்கள்? ஏன் வந்தவரை திரும்ப அனுப்பினீர்கள், மீண்டும் கூப்பிட்டு தருகிறீர்கள்? அப்போது அவர் சொன்னார், இப்ராஹிம், இன்னலி ரப்பி, எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், அந்த ரப்பை தான் நான் வணங்குகிறேன், அவன்தான் என் எஜமான், அவன்தான் உலகத்தை படைத்தவன், ரட்சிப்பவன். நீங்கள் சூரியனை வணங்கிய போது எனக்கு பிடிக்கவில்லை, எனவே இல்லை என்று சொல்லிவிட்டேன். என் ரப்பு என்னை கூப்பிட்டான். என்ன காரியம் செய்தாய்? அவருக்கு 70 வருஷமாக நான் சாப்பாடு கொடுத்தேனே, 70 ஆண்டுகள் அவர் சூரியனை தானே வணங்கினார், ஒரு நாள் அவரை நான் பசியில் போட்டேனா, பட்டினி போட்டேனா? உங்க வீட்டில் அவருக்கு இரணம் வைத்தேன், இப்படி செய்தீர்களே என்று கண்டித்தான். அவர் கேட்கிறார், அப்படியா, அப்படி ஒரு ரப்பு உங்களுக்கு இருக்கிறானா? நான் பசியில் இல்லாமல் இத்தனை நாளாக சாப்பாடு கொடுத்தது உண்மை, அவன்தானா? என்னை மீண்டும் நீங்கள் திரும்ப அனுப்பிய போது ஏன் அனுப்பினீர்கள் என்று கண்டித்தானா? அப்படியானால் அந்த ரப்பை காட்டுங்கள் என்றார். கலீலுல்லா காட்டுகிறார்கள் அல்லாஹ் யார் என்று. கையை பிடிக்கிறார்கள், முத்தமிடுகிறார்கள், கலிமா சொல்கிறார்கள். அவர் கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நேசராக மூமினாக மாறுகிறார்.